Good afternoon friends. இந்த ஆடியோவில் நம்ம ஒரு ஈக்விட்டி ஷேரை பற்றி பார்க்கலாம். Route mobile. Route mobile இப்போ இருக்க அதோட ஃபண்டமெண்டல் செக் பண்ணால் RSI 626 தான் இருக்குது. இப்போ இருக்க அது ட்ரேட் ஆகிற ப்ரைஸ் வந்து 737 ரூபா. இது இங்கேருந்து swing trading பண்ணுறவங்கெல்லாம் இதை யூஸ் பண்ணலாம். இது இங்கேருந்து டெஃபினட்டாக 815 ரூபா வரையும் போகிறதுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஏன்னா இப்போ தான் அதோட வெரி லோ ப்ரைஸை பிரிண்ட் பண்ணிவிட்டு மேலே ஏறுது. இது இங்கேருந்து 815 ரூபா வரையும் போகிறதுக்கு வாய்ப்பு நல்லா பிரகாசமாக இருக்குது. ஸ்விங் ட்ரேட் பண்ணுறவங்க இதை கன்சிடர் பண்ணலாம். இதோட அந்த IPO open ஆகும்போது ஆன ப்ரைஸ் வந்து 626 ரூபா. அந்த லெவலுக்கு 712 ரூபா வரையும் லோ வந்துட்டு அங்கேருந்து அது பவுன்ஸ் ஆகுது. இப்போ அது பவுன்ஸ் ஆகிற ஸ்டேஜில் தான் இருக்குது. இப்போது 737 ரூபாலேருந்து 815 ரூபா வரையும் போகிறதுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்குது. சார்ட் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இதுதான் இந்த ரூட் மொபைலில் இருக்கிற ஒரு டெக்னிக்கல். RSI வந்து 27 கிட்ட இருக்குது எக்ஸாக்டாக பார்த்தா. இது இங்கேருந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எது வரையும் போகும்னா RSI ஒரு 50 அந்த ரேஞ்சு அது வரையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ரேஞ்ச் போகும்போது அப்போது இதோட ரூட் மொபைலோட கரண்ட் ப்ரைஸ் என்னவாக இருக்குன்னா 815 அந்த ரேஞ்சு கிட்ட போயிடும். ஸோ swing trading பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க இதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நான் சொல்கிறேனேலாம் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, உங்கள் சைடில் அதை அனலைஸ் பண்ணுங்கள். நான் ஏன் இதை பர்டிகுலராக இவ்வளோ ஷேர்ஸ் இருக்கும்போது ரூட் மொபைலை மட்டும் சொல்கிறேன்னா, சில அதில் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இருக்குது, சில இன்ஃபர்மேஷன் இருக்கிறதுனால தான் சொல்கிறேன் ஸ்விங் ட்ரேட் பண்ணுறதுக்கு இது சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு. ஏன்னா இது கொஞ்சம் வெலாட்டிலிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்ஸு. இங்கேருந்து என்ன ஒரு இப்போ 737 இருக்கான், இதில் ஒரு 63, அதில் ஒரு 15, 63 15 ஒரு 80 பாயிண்ட் 78 பாயிண்ட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதோட ஃபண்டமெண்டல் செக் பண்ணால் இதோட PE ratio பார்த்தீங்கன்னா வெறும் 15 தான் இருக்குது. ஸோ இந்த ஒரு ரீசனை வச்சு தான் நான் சொல்கிறேன். இதை அதிகப்படியாக ஷார்ட் டேர்ம் பண்ணுவாங்க. இந்த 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 PE ratio இருக்கிற பங்கை வந்து ஷார்ட் டேர்ம் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. பட் ஷார்ட் டேர்ம்லலாம் இதை நம்ம கன்சிடர் பண்ண முடியாது. ஏன்னா இது ஏறும் இறங்கும். அதனால் ஸ்விங் ட்ரேட் மட்டும் பண்ணும்போது இந்த 815ன்றது வெரி க்ளோஸாக தான் இருக்குது. ஸோ இங்கேருந்து ஒரு 90 பாயிண்ட்டு போகிறதுன்றது ஈஸியான ஒரு காரியம்தான். ஷார்ட் டேர்ம்லலாம் நம்ம ஷார்ட் டேர்ம் வந்து அது 880, 900 அந்த ரேஞ்சு கூட போகலாம். பட் அவ்வளோ நாள் நம்ம பொறுமையாக இருக்கணும். இது கொஞ்சம் வெலாட்டிலிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய ஸ்டாக்குன்றதுனால ஒரு வேளை இறங்கிட்டானா நமக்கு லாஸஸில் தான் மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். அவன் மறுபடியும் நம்ம வாங்கின ரேஞ்சு போகும்போது.
நமக்கு தான் அந்த ஆவரேஜ் கான்செப்ட் ரொம்ப பேர் அதை பண்ணுறதே கிடையாது, ஃபாலோ பண்ணுறதே இல்லையே. அதனால தான் நான் பாதி பேர் லாஸஸ்லேயே வெளியே வரோம். அதுக்கு ரீசன் வந்து ஆவரேஜ் நம்ம காசு இருந்தால் பண்ண மாட்டோம், நம்மக்கிட்ட காசு கிடையாது, அதுதான் மெயின் ரீசன். ஸோ நம்ம ரீட்டைலர்ஸ் எல்லாம் லாஸஸ் ஆகிறதுக்கு முழு முழு காரணம் நம்மக்கிட்ட ஆவரேஜ் பண்ணுறதுக்கு அந்த நேரத்தில் காசு இருக்காது. இதுதான் நம்ம எல்லாருமே லூஸ் ஆகிறதுக்கான காரணம் ஷேர் மார்க்கெட்டில், இந்த மாதிரி ஈக்விட்டி ஷேரில். இப்போ ஒரு ஷேர் நம்ம வாங்கின ரேஞ்சிலேருந்து இறங்குது அப்படின்னா நம்ம அந்த இடத்துல ஆவரேஜ் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட காசு இருக்காது. இதுதாங்க மெயின் காரணம். ஒவ்வொரு ரீட்டைலருக்கும் இருக்கக்கூடிய 99% ப்ராப்ளம் இந்த தான். ஒரு ஷேர் இறங்குது, அந்த நேரத்தில் இறங்கிறதுக்கு ஆவரேஜ் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட காசு இருக்காது. நம்மளே குருவி சேர்த்து வச்சுக்கிற மாதிரி ஒரு 1,50,000 வச்சுருப்போம். நம்ம ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குவோமா, அதையும் பண்ண மாட்டோம். மொத்தமாக ஒரு 20,000 30,000 போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். அது 2 நாள் ஜிலுக்கு புழுக்குன்னு மேலே ஏறிட்டு அங்கேருந்து மொத்தமாக இறங்குவான். நம்மக்கிட்ட அந்த நேரத்துக்கு காசு இருக்காது. இதுவே ஒரு 10,000 10,000ன்னு 3 வாட்டி வாங்கியிருந்தால் ஓரளவுக்கு ஆவரேஜ் ஆகும். அதாவது மார்க்கெட்டு நம்மளை ஒரு மாயையை நோக்கியே கொண்டு போகுது. ஏறுற மாதிரியே ஏறிட்டு ஏறும் போது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராஃபிட் கொடுப்பான், இறங்கும் போது மொத்தமாக இருக்கிற ப்ராஃபிட் எல்லாத்தையும் எடுத்துருவான். இதை நம்ம என்ன பண்ணிடுறோம், நம்ம வாங்குகிற நேரம் ஒரு வேளை மேலே ஏறிடுமோன்னு நினச்சி ஒரு 85% இப்படி தான் ஷேர் மார்க்கெட்டில் போய் மொத்தமாக காசை ஷேர்ஸை வாங்கிடுறாங்க, அதில் லாக் ஆகிடுறாங்க. அது அப்புறம் அது ஒரு 300-400 பாயிண்ட் இறங்கும் போது அவங்கக்கிட்ட ஆவரேஜ் பண்ணுறதுக்கு காசே இருக்காது. அப்போ என்ன ஆகும், அவங்க வாங்கின அந்த ப்ரைஸ் ரேஞ்சு வர வரையும் அவங்க 2 வருஷமோ 3 வருஷமோ 4 வருஷமோ 5 வருஷமோ வெயிட் பண்ணியே தீரணும், வேறு வழியே கிடையாது. இதுதான் ஷேர் மார்க்கெட். ரெண்டே வரியில் புரிஞ்சிச்சு பாருங்கள். ஆனால் அது மனசை நோகடிக்கிற அந்த வேதனை அனுபவப்பட்டவங்களுக்கும் அனுபவிச்சுட்டு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம வாயில் சாதாரணமாக சொல்லிட்டு போயிடலாம். எனக்கே சில ஷேர்ஸ் எல்லாம் லாஸஸில் தான் இருக்குது. பட் இப்போ மார்க்கெட் ஏறந்தனால பரவாயில்ல, லாஸஸ்லேருந்து ஓரளவுக்கு ரெக்கவரி ஆகிட்டேன். பட் ஃபர்தராக இன்னமும் எவ்வளோ பேர் இருப்பாங்க, மார்க்கெட் இந்த உச்சத்துக்கு வந்துடுச்சு, 26,000த்துக்கிட்டே வரப்போகிறான், இன்னமும் லாஸஸில் எவ்வளோ பேர் இருப்பாங்க, அவங்களோட நிலைமையை நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த ரூட் மொபைல் சொல்ல வந்த டாப்பிக்கை போயிட்டு வேறு எங்கேயோ போயிட்டேன். இந்த ரூட் மொபைல் இந்த 737 ரூபாயிலிருந்து 815 ரூபா போகிறதுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்குது. இதோட பிஇ ரேஷியோ 15 தான் இருக்குது. ப்ரைஸ் டு புக்கு 1.57 தான் இருக்குது. இது டிவிடெண்ட் வந்து 2% கிட்ட கொடுக்குறான். ஆர்ஓஇ ஆர்ஓசிலாம் ஒரு க்ரோத் ஆகக்கூடிய ஒரு ஸ்டாக்ஸ்க்கு என்ன இருக்கணுமோ அது இருக்குது. ஸோ எல்லாமே நல்லா தான் இருக்குது. இதை ஸ்விங் ட்ரேட் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்.
லாங் டேர்முக்கு பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். பட் லாங் டேர்ம்னும் போது மினிமம் ஒரு 5 வருஷமாவது வெயிட் பண்ணணும். இதெல்லாம் கண்டிப்பாக 5 வருஷம் இதுன்ட்டு இல்லைங்க, எந்த ஒரு ஷேருமே நம்ம டியூரேஷன் கொடுக்கும்போது ஒரு வளர்கிற ஸ்டாக்ஸு கண்டிப்பாக லாங் டேர்மில் ப்ராஃபிட்டபுளாக தான் அமையும். ஒரு குழந்த பிறக்குது, அது இந்த 2025 ஒரு குழந்த பிறக்குதுன்னு வச்சிங்களேன் ஒரு உதாரணத்துக்கு, அது 2035 வரையும் குழந்தையாகவே இருக்கும்? இருக்காதுல்ல, வளரும்ல. அது எவ்வளோ கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணாலும் எவ்வளோ இன்னல்கள் வந்தாலும் அந்த குழந்தை வளர தான் செய்ய போகுது. அது பட்னியாக இருக்கோ, பசியாக இருக்கோ, இல்லை சாப்பாட்டுக்கு வழி இருக்கோ இல்லையோ, அப்பா அம்மா இருக்காங்களோ இல்லையோ, சொந்தக்காரன் இருக்கானோ இல்லையோ, பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்காங்களோ இல்லையோ, அதெல்லாம் எதுவும் கிடையாது. அது வளர்றது வளர தான் செய்யும். அது மாதிரி ஒரு வளரக்கூடிய ஒரு ஸ்டாக்ஸை நம்ம வாங்கி விட்டுடுறது தான் பெஸ்ட்டு லாங் டேர்மில். அது வளருது வளரல அப்படின்றதெல்லாம் ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் பார்க்கணும். ஆனால் இறங்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கணும். அதுதான் இருக்கிற ஒரு குவாலிட்டி இந்த ஷேர் மார்க்கெட்டில். ஆவரேஜ் கான்செப்டை கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒரு பெரிய லெவலில் இறங்கும் போது அங்கே ஆவரேஜ் பண்ணுறதுக்கு மணியை நம்ம தான் ரெடி பண்ணி ஆகணும். ஏன்னா வேறு வழி கிடையாது. நம்ம ஷேர் மார்க்கெட்னு உள்ளே வந்துட்டோம். நம்ம வாங்கும் போதே ப்ராஃபிட்டில் கிடச்சிருமா? எடுத்த உடனேயுமே ஒரு மாந்தோப்பில் கல்லை தூக்கி அடிக்கிறோம். ஃபஸ்ட்டு கல்லுலேயே எத்தனை பேருக்கு மாங்காய் கீழே விழும் அடிபட்டு? ரொம்ப சில பேருக்கு மட்டும்தானே இருக்கும். பல பேருக்கு 10-15 கல்லை உள்ளே எடுத்து அடிக்கணும். அப்போ தான் மாங்காய் 1 2வது கீழே விழும். நம்ம எல்லாருமே அந்த லிஸ்ட்டில் தான் இருக்கோம். 10-15 கல் அடிக்கணும். அப்போது 10-15 கல் அடிக்கிறத இங்கே 10-15 வாட்டி ஆவரேஜ் பண்ணணும். இவ்வளோ தான் வித்தியாசம். இதை புரிஞ்சுக்கிட்டவங்க தான் ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிக்கிறாங்க. இந்த லாஸஸ் எல்லாம் பொறுக்க முடியாதவங்க லாஸஸை புக் பண்ணிட்டு வெளியே போகிறாங்க. இருக்கிற காசையாவது நான் மிச்சம் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க இந்த ஷேர் மார்க்கெட் பக்கமே வரமாட்டாங்க. ஆனால் அப்படியெல்லாம் நம்ம உள்ளே வந்தோம்னா, அந்த நினைப்போடு வந்தோம்னா நம்மளால் கண்டிப்பாக லாங் ரன்னெல்லாம் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. கொடுக்கணும், ஒவ்வொருத்துக்கும் ஒரு டியூரேஷன் கொடுக்கணும். ஒரு டிகிரி வாங்குறதுக்கே 12 வருஷம், 1லேருந்து 12 வருஷம் படிக்கணும்னு ஸ்கூல் லெவலில் சொல்கிறாங்க. ஒரு டிகிரிக்கே 12 வருஷம் வெயிட் பண்ணி தான் ஒரு டிகிரி வாங்குறதுக்கே கவர்மெண்ட் அலோவ் பண்ணுது. ஷேர் மார்க்கெட்டு பணம் சம்பாதிக்கிற இடம், அவ்வளோ சீக்கிரத்தில் கொடுத்துருவானா? போராடி தான் ஆகணும், போராடிக்கிட்டே தான் இருக்கணும். அதில் கூட சேர்ந்து இந்த ஆவரேஜும் பண்ணணும். பண்ணாதான் கண்டிப்பாக நம்ம கூட ப்ராஃபிட்டில் வெளியே வரலாம். இதுதான் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு கருத்தாக நினைக்கிறேன். ரொம்ப சீக்கிரத்தில் மனசை தோல்வியை கண்டு பயந்துடாதீங்க. எல்லாருக்குமே வெற்றி வாய்ப்பு சகஜம்தான். தோல்வி கண்டினியூஸாக வருதா, அது நம்ம பழக பழக அந்த தோல்வி நமக்கு சகஜமாகிடும். நான் வாங்கி வச்சுருக்க ஒரு ஷேரு அது எனக்கு தெரிஞ்சு ஒரு 6-7 வருஷமாக லாஸில் தான் இருக்குது. 6 வருஷமாக லாஸில் தான் இருந்தது. இப்போ தான் அது ப்ராஃபிட்டுக்கு வந்திருக்கு. 6 வருஷமாக எனக்கு அது ஒரு மன வேதனையாக தான் இருந்தது. என்ன பண்ணுறது, நான் இது உள்ளே வந்துட்டேன், பொறுப்போம், எவ்வளோ நாள் பொறுக்கிறோமோ பொறுப்போம் அப்படின்ற அந்த மனநிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டுருவோம். அப்படி வந்ததுனால தான் இப்போ அந்த ஸ்டாக்ஸ் எனக்கு 5-6 வருஷமாக லாஸில் இருந்தது, இப்போ ப்ராஃபிட்டுக்கு வந்திருக்கு. ஸோ அந்த கான்செப்ட் தான் ஒவ்வொன்றுத்துலேயும். பொறுமை தான் வேணும், பொறுமையை தான் நம்ம வளர்த்துக்கணும். ஆவரேஜ் பண்ணுறதுக்கு காசு வேணும். இந்த ரெண்டு தான் வேணும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு. அது இருந்தால் யாருமே ஷேர் மார்க்கெட்டில் லாபம் சம்பாதிக்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. இந்த route mobile கூட இப்போ நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு லாங் டேர்முக்கு சூட்டபுளான ஒரு ஸ்டாக்ஸ் தான். பட் நான் ஸ்விங் ட்ரேடிங்க்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் லாங் டேர்ம் யூஸ் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். ஸ்விங் ட்ரேட் பண்ணுறவங்க 815 அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். அங்கே வந்தால் இந்த ஷேர்ஸை நம்ம செல் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணலாம். ஸோ இது இப்போ கன்சிடர் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்குது இந்த route mobile. ஏன்னா மார்க்கெட்டில் தீபாவளி முடிஞ்சு போச்சு. இனிமேல் இந்த ரூட் மொபைலுக்கான Q2 result வரும். அதை பேஸ் அது நல்லா வந்ததுன்னா இவெல்லாம் அன்றைக்கே போயிடுவான் இந்த லெவலில். ஒரு வேளை ஒரு கேவலமாக வந்ததுன்னா அவனோட IPO level 626 அங்கே வரும். அங்கெல்லாம் வந்ததுன்னா இந்த மாதிரி ஷேரை அக்குமுலேஷன் பண்ணுறதுல எந்த தப்புமே கிடையாது. இதெல்லாம் க்ரோத்தபிளாக கூட இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்ஸ் தான். ஏன்னா PE ratio 15 தான் இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரூட் மொபைலை கன்சிடர் பண்ணுங்கள். முதல்ல அனலைஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் உங்களோட முடிவை தீர்க்கமாக எடுங்க. இதுதான் நான் இந்த ஆடியோவில் உங்களுக்கு சொல்ல வர்றது. நன்றி, வணக்கம்.